ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மிகவும் சுவையான முறையில் வெந்தயக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பு சுவை கொண்டது. அதனால் நிறைய பேர் வந்து இதை வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறாங்க. பட் இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் உங்களுக்கு கசப்பு இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அதாவது இந்த கீரை பாருங்கள், நல்ல இளங்கீரையாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அதோட இளம் தண்டு முதல் இலைகள் முழுவதுமே நம்ம சாப்பிடலாம். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு கட்டு பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ நான் இங்கே ஒரு அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேங்க. தீயை மிதமான சூட்டில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சது ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் ரெட் சில்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் ஆனால் போதுங்க. இந்த வெங்காயத்தோட இனிப்பு சுவை வந்து உங்களுக்கு வந்து இந்த கீரையோட சேர்ந்து அந்த கீரையோட கசப்பு சுவையை கம்மி பண்ணிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி கீரை பொரியல் பண்ணும்போது நீங்கள் என்றைக்குமே மூடி வச்சு பொரியல் பண்ணக்கூடாதுங்க. கேஸை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு ஓப்பனாக வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பெஷல் மசாலா தயாரிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு சில்லி எடுத்துக்கோங்க, ரெட் சில்லி. அப்புறம் கொஞ்சம் சீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவு. ஒரு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா பவுடராக அரைச்சிருங்க. நீங்கள் பவுடராகவும் அரைக்கலாம், அப்படி இல்லைன்னா நான் கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கீரை வந்து நல்லா ட்ரையாக ஆகிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விடும், அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகி சூப்பராக குக்காகி வந்துட்டு தீ வந்து மிதமான சூட்டில் இருக்கணும், மூடி வைக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இந்த கீரை வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகிட்டுங்க. நம்ம இதில் இப்போ வர உப்பு சேர்க்கல, இனிமேல் தான் சேர்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு நிலக்கடலை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா காஞ்ச தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் தேங்காவை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொரிகடலை யூஸ் பண்ணிக்கலாம். பட் நிலக்கடலை மட்டுமே யூஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படி நல்லா ரிச்சாக க்ரீமியாக யம்மியாக இருக்கும். வெள்ளை சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது. பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது சேர்த்துட்டு நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். மிகவும் சுவையான முறையில் நம்ம வெந்தயக்கீரை பொரியல் பண்ணிட்டோங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் நான் ஸ்பெஷலாக இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சப்பாத்தி உள்ளே கூட நீங்கள் இதை வச்சுட்டு ரோல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஹெவன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். Thank you.